Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி வந்து எங்களுக்கு கல்யாண நாள்.
கல்யாண நாள். ஸோ எங்களோட வீ ஸ்டேட்டஸு ஸ்டோ ஸ்டேட்டஸுங்கிற ஸ்டோரி இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கல்யாண நாளுன்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து
ஸோ இன்றைக்கி கல்யாண நாள் வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இன்ட்ரோவே எடுக்கிறோம். ஸோ இந்த கல்யாண நாள் வந்து எப்படி எங்களுக்கு போச்சு அப்படிங்கிறது வந்து
போச்சு அப்படிங்கிறது வந்து வீடியோவில் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து அஸ்வினுக்கு நான் நைட் என்ன Surprise பண்ணேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். Ashwin,
ம்
happy wedding day.
Happy wedding anniversary உனக்கும். இதை படுத்தது.
இப்போதான் ட்ரெண்ட்ஸ்
ஓ
எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கள.
ஆமாம், நீ ஷால் எடுத்தேன், ரெண்டு ஷாலு
ஷால் எடுத்தேன் தான் சொன்னேன். ஆனால் ஷால் ஒன்று தான் எடுத்தேன். ஷர்ட் தான் உனக்காக தேடி தேடி அலைஞ்ச மேலே.
நல்லா இருக்கும் ஜி. Thank you, நன்றி. ம் ஆனால் வாங்க முடியலன்னு சொல்லி சரி ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரி இவளுக்கு எதுவும் எடுத்தரலையே அப்படின்ட்டு. பரவாயில்லையே.
இது உனக்கு எதுவும் எடுத்து தரலண்ணா?
ம் உனக்கு நான் எதுவும் எடுத்தரலன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம் எனக்கு இருக்கு.
ம்
சரி, நீ இந்த மாதிரி தானே போடுவ, ஸோ அதனால உனக்கு இது எடுத்தேன்.
எஸ், உனக்கு இருக்கா?
எனக்கு தான் இப்போ எடுத்து வந்தேன்ல பேண்ட்டு ஷாலும் டாப் இருந்துச்சு பழசு.
ம் நல்லா இருக்கு.
ம்
என் பொண்டாட்டியை அஞ்சு நிமிஷம் சைடில் அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரா. பரவாயில்லையே, நைஸ் செலெக்ஷன்,
கலர் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிளாக் பேண்ட் போட்டு இந்த ஷர்ட் போட்டு.
எனக்கு போடுவோம். அதிசயம்டா வா, அதிசயம். Surprise பண்ணிட்டேன்.
நீ கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினைச்சேன்டா. சுத்தமாக டவுட் வரல. ஷாலாவது நீ வீட்டுக்கு வந்தோடனே இந்த ரெண்டு ஷாலை காமி அப்படின்னு சொல்லுவியோன்னு நினைச்சேன்.
நான் உங்ககிட்ட என்னைக்கு ரெண்டு ஷாலை காமி, உன் வாட்ஸ்அப் மெசேஜ் காமி, உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு காமி, இந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கேன்.
இல்லடா, எப்பவுமே ஷால் நான் என்ன சொன்னேன், நீ வந்து செலக்ட் பண்ணி கொடு அஸ்வின் அப்படின்னேன்.
ஆ நான் நீ போய் செலக்ட் பண்ணிட்டு நீயே பண்ணிக்க. ஏன்னா இப்போ அதான் இந்த கெட்டப்பில் இருந்தால் இதை போட்டு ட்ரெண்ட்ஸ்குள்ளே வர முடியாதுங்கிறதுனால சரி நீயே போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இப்போ இவ்வளோ வேலை பார்த்துருக்கு.
ம் ஆனால் டக்குன்னு வந்துட்டேன் தானே ஓரளவுக்கு.
ம்
போய் குடு குடு குடுன்னு நான் எனக்கு டக்குன்னு எடுத்துட்டேன் இதுக்காகவே.
ம்
மேலே போய் குடு குடுன்னு தேடுறேன், அங்கே தேடுறேன் இங்கே தேடுறேன், ஓடிட்டு இருந்தேன் மேலே ட்ரெண்ட்ஸில்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஷாக்கு தான்.
ம்
ஷாக் ஆகல நீ நினச்சிருப்ப. இல்லை, அவ்வளோதான் ஷாக் எனக்கு. ஓ வா அப்படி நான் என்னால் ஆக தெரியாது, ஆகவும் முடியாது. அப்படி ஆனால் உள்ளுக்குள்ள ஆகிப்பேன், வெளியே ஆக தெரியாது. பட் நல்லா இருக்கு.
ம் ம் இப்போ போட்டு பார்க்குறியா?
நாளைக்கு போடுவான். இப்போவா?
இப்போ சும்மா போட்டு பாரு எப்படி இருக்குன்னு. கரெக்டாக இருக்கான்னு.
அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். என் பொண்டாட்டிக்கு தெரியாத அளவு. ஏடா மோளே, நல்லா இருக்குல்ல?
இது வந்து இந்த பட்டன் வந்து ஸ்டைலாம்
இது இந்த பட்டனா? நானுமே அதான் இல்லை, நானுமே அதை யோசித்தேன், என்ன கடைசியில் பட்டன் இருந்துச்சுன்னு வேற ஒரு பட்டன் வச்சு தைச்சிட்டாங்களா அப்படின்ட்டு.
ஒவ்வொன்றும் இல்லை இல்லை இந்த பட்டன் வந்து நிறையா கலரில் இருந்துச்சு, பச்சை, ரெட்டு, இந்த மாதிரி லாஸ்ட் பட்டன் மட்டும்.
கரெக்ட்.
நான் இதில் எடுத்தேன். கரெக்டாக இருக்கா?
ம் இப்போ ரீசெண்ட் டேஸாக இந்த மாதிரி ஷர்ட் தான் கொஞ்சம் லைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ம் அதுதான் தொப்பை தெரியாது
ம், அதான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஷர்ட் கொஞ்சம் ஸ்டைலாக லூஸாக இருக்கும்.
கொஞ்சம். ஆமாம், நமக்கு எப்படின்னா வச்சுக்கோங்க, உடம்பு இல்லை, தொப்பை மட்டும் கொஞ்சம் பெருசு.
சைஸ் எல்லாம் கரெக்டா?
இதே போதும் சார், கரெக்டாக இருக்குது. ஆனால் இது எனக்கு இந்த பிரச்சனையே இது ஒன்று மட்டும்தான். தூக்குனா சிம்ரன் எடுப்பு மாதிரி தெரியும். என்ன மோனே கரெக்டாக இருக்கா?
நாளை காலையில் பார்ப்போம் இந்த லுக்கா.
கண்டிப்பாக வேற மாதிரி பார்ப்பீங்க.
அஸ்வினுக்கு வந்து நான் ஷர்ட் Surprise பண்ணதை வந்து பார்த்துருப்பீங்க.
இதோ இதுதான்.
இந்த ஷர்ட் தான். நேற்று வந்து நான் என்னோட ஷால் எடுக்க போயிருந்தேன் ட்ரெண்ட்ஸ். இவங்க வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து Surprise பண்ணேன். சின்ன Surprise தான். டக்குன்னு பண்ணது அவங்க கெஸ்டே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில்
அதை முடிச்சுட்டு காலையில இருந்து மதியம் வரைக்கும் வந்து எங்களுக்கு எப்படி டைம் போச்சுன்னே தெரியல.
ஒர்க்கு டயர்டு, அப்புறம் போய் எங்கள் வீட்டிலேயே படுத்தாச்சு.
ஒரு
அப்புறம் எந்திரிச்சு கிளம்பி அப்புறம் என்ன பண்ணேன்னா டாப்பை மிஸ் பண்ணிட்டு வந்தேன்.
அப்புறம் எழுந்ததுக்கு அப்புறங்கிறது எல்லாமே ஆமாம், அதாவது எப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து இவங்க வீட்டுக்கு காலையில் போயிட்டு அங்கேருந்து ரெடி ஆகிட்டு கோயில் போகலாம் அப்படி இப்படின்னு போகலான்னு பார்த்தோம்.
அங்கே கிளம்பி அங்கேயே கோயிலுக்கு போய் வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட்ல போயிருந்தோம். போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு எல்லாம் வந்து பார்த்தா டாப்பை காணோம். டாப் இங்கே இருக்கு.
டாப்பை இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் சாரு அப்புறம் தான் அங்கே தலைவர் இருக்கு ஜெகன்மோகினி, ஸோ மூணு பேரையும் தூக்கிட்டு வந்து அவங்க வீட்டில் போட்டு திரும்பவும் இங்கேருந்து தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க, பார்த்துட்டு வாங்க.
வாங்க வீடியோ. ஓ சாரி, வீடியோ பார்க்கலாம்.
மறந்துட்டாங்க, போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
வந்து கொஞ்சம் ஈவினிங் ஆயிடுச்சு. நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போக முடியல, நமக்கு அதிக வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ தான் கோயிலுக்கு கிளம்புறோம். சரி, இன்னைக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். தங்கச்சி வேறு வந்திருக்காளா, ஸோ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கேயாவது அவளை கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வருவோம். அஸ்வின் கல்யாண நாளைக்கு என்னை எங்கேயுமே கூப்பிட்டு போகல, பார்த்துக்கோங்க. எனக்கு எந்த ஒரு Surprise இல்லை, எங்கேயும் கூட்டிகிட்டு போகல.
நம்ம இருக்கிற நிலைமைக்கு இது வேறையா?
எந்த கோயிலுக்கு போகலாம்?
ஆ எந்த கோயிலுக்குலக்கா போவீங்க நீங்கள்?
எந்த கோயிலுக்கு?
நீங்கள்
எந்த கோயிலுக்கு நம்ம இங்க போறோம்?
அதுதான் எந்த கோயிலுக்கு போகலான்னு தெரிஞ்சு அந்த கோயிலுக்கு போகலாம். நம்ம எப்பயும் முருகன் கோயில் தான்.
இங்க முன்னாடி இருக்கிற கோயில் போவோமா, இல்ல முருகன் பூண்டி கோயில் போலாமா?
அங்க ஒரு ஐயப்பன் ஒண்ணு இருக்கும்ல.
எங்க ஐயப்பன்? ஓ, நீங்க கேரளா மலையாளிஸா?
அஜய் அப்படி இல்ல மாமா, அங்க நல்லா
Ayyappan கோயிலுக்கு போவோமா?
ஐயப்பன் கோயிலுக்கு போ.
எங்க இருந்தாலும் ஓகே. ஐயப்பன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் இன்னைக்கு. நான் எங்கேயும் போகல, இதுதான் கொஞ்சம் கிட்ட இருக்குங்கன்றங்காட்டி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். பூ வாங்கி தடா. தடுக்கி வீசி விட்டுரு.
மரம் போகுது.
லேக்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காரு.
நான் இங்க இருக்கேன், அது தெரியாம போயிட்டு இருக்காரு.
இந்த பூக்கு தான் பெரிய சண்டை வரும். பரவாயில்ல, எப்படியே கிடைச்சிருச்சு. நான் குஷியா? சினிமாட்டோகிராஃபர்.
எடுத்துக்கோடி.
ஏக்கா இப்படி வச்சா சூப்பரா
பாவண்டி ரோட்ல அசிங்கப்படுத்திட்டு இருக்கா. அப்படியே ஒரு டான்ஸை போட்டுன்னு வச்சுக்கேன். தகர்த்தவன் தகர்த்தவன். நான் வச்சுடணுமா? வச்சிரு. நீயே வை, நீயே வை. வெயிடி வெயிடி.
ஒரு சீன் ஒண்ணு போட்டு விட்டுருந்தோம்.
ரோட்டில் ஆசீர்வாதம் வாங்க. வாங்க, செருப்பு கழட்டி விட்டு போவோம்.
அவன் நம்மளே மோட்டம் விடுற மாதிரி இருக்கும்.
யாரையும் சொல்லிக்கிட்டு இருக்கா.
நம்ம இருக்கிறது கேமரா ஆங்கிள்.
நம்ம இருக்கிறது ஆங்கிள்
கபடியும் கபடியும். ஏன்டா சிரிக்கிற? இப்ப வந்து ஒரு முக்கியமான இன்னொரு கோயிலுக்கு வந்திருக்கோம். என்ன கோயில்னு கண்டுபிடி.
பெரிய விநாயகர் திருக்கோயில்,
முன்னாடிதான் இருக்கு. பெரிய விநாயகர்,
ஆஹ் அந்த கோயிலுக்கு தான் போறோம். வாங்க,
சாருவோட கோவில்.
பெரிய விநாயகர் திரு சாரோட கோயில். வாங்க.
போன் எடுத்துக்கோங்க. அங்கதான் போக போறோம். இந்த தட்டு வடை செட்டு கடைக்கு தான் போக போறோம். அவளுக்கு தெரியாத கோயில்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். செம்ம டேஸ்டா இருக்கும் அங்க. ஸோ அங்கதான் போக போறோம்.
போய் லாக் பண்ணிட்டு வந்தேனா, இவனும் அந்த பக்கம் போய் என் பின்னாடியே சுத்தி திரும்ப இங்கேயே வந்திருக்கோம்.
சரி வாங்க போலாம்.
ஏ வாடி, நான் எங்கடி? இதா அதான் கோயில், எங்களோட கோயில் அதுதான். இங்கதான் எப்பவுமே சாப்பிடுவோம். செம கூட்டமா இருக்கு இன்னைக்கு. கொஞ்சம் கூட்டம் பரவாயில்ல, ஆனா ரொம்ப கூட்டமா இருக்கும். போக போகதான் கூட்டம் வரும். இங்க வந்து நொறுக்கல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவளுக்கும் வந்து இங்க சாப்பிட்டது இல்லை இல்லைக்கா நம்ம. ஆஹ் அஸ்வினாலதான் எனக்கு இந்த கடையே தெரியும்.
அடை செட்டா?
அடசட்டை விட நொறுக்கல் தான் நல்லா இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல. நல்லா இருக்குல்ல? இங்கதான் நாங்க எப்பவுமே சாப்பிடுவோம். நேத்து கூட வந்தோம் இங்க சாப்பிட்றதுக்கு. அந்த கடலை எல்லாம் நிறைய இருக்கும்ல.
அந்த தட்டு வடை உடச்சிருவாங்களா?
தட்டு வடை இல்ல, வேற ஒரு வடைய வடை, வேற ஒரு முறுக்கு மாதிரி.
வேற ஒரு வடை உடச்சு
நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த தட்டு வடை செட் அங்க போய் நொறுக்கல் சாப்பிட்டோம். இப்ப வந்து அஸ்வினோட ஃபேவரட் ஷாப் இது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சிக்கன் ஆல்ஃபம் ஆல்ஃபாவா சம்திங் இருக்கும் அது. இந்த சிக்கன் பாப்கார்ன், இந்த கிரில்லு, இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த கடைக்கு தான் போகிறோம். ஸோ முன்னாடியே இருக்கு. கார் போய் அஸ்வின் எடுத்துட்டு வராங்க. நாங்கள் அதுக்குள்ள அந்த கடைக்கு போய் கிராஸ் பண்ணி போக போகணும். இந்த ஏரியாவில் நாங்கள் வந்ததே இல்லை. ஏண்டி தனியா நடந்து வந்ததே இல்லைல்ல. எனக்கு தெரிஞ்சு மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்திருக்கேன். அது அஸ்வின் கூட தான் வந்திருக்கேன். இப்பதான் தனியா அந்த ரோட கிராஸ் பண்றேன்.
இல்ல
ஓடு.
எந்த கடை இதாடி?
அது இந்த கடை, அந்த கடைடி.
இதா?
ஏய், அது எப்படி பயந்த?
ஓ இங்க
இந்த கடை தான் வந்திருக்கோம். வளாம் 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 வளாம். ஏய்,
என்னாச்சு சொல்லிட்டீங்களா?
என்ன வேணும் உனக்கு?
இன்னும் சொல்லையா?
நாங்க ரெண்டு நாட்டுக்கோழி வறுவல் சொல்லியிருக்கோம்.
இந்த காமெடிக்கு அவர் கூட சிரிக்க மாட்டாரு.
ஏய், மாத்திரை மாதுளம்பழம் ஜூஸ் இருக்கான்னு கேளுடா.
சொல்லிட்டியா இல்லையாம்மா?
எனக்கு ஒரு watermelon
உனக்கு என்னடி வேணும்?
watermelon juice.
இங்க இது நல்லா இருக்கும். ஃப்ரைட் சிக்கன் சூப்பரா இருக்கும். ஃப்ரைட் சிக்கன் ஒண்ணு, சிக்கன் பாப்கார்ன் ஒண்ணு எனக்கு. நாங்க வந்து ஷேர் பண்ணிக்கிறோம் ரெண்டுமே.
மேடம் நீங்க வாய்ப்பு இல்லை மேடம். உங்களுக்கு ஆல்பா பிபிக்கு மட்டும்தான். ஃப்ரைட் சிக்கன் விங்ஸ் என்ன உனக்கு இல்லைம்மா, அந்த பிள்ளைக்கு சொன்னேன்.
விங்ஸ் எல்லாம் வேணாம் எனக்கு, பாப்கார்ன்.
சாரி, அவாய்ட்.
இது வாங்கி தருமா எனக்கு தெரியும். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி ஒரு ஒரு மாசத்துக்கு ஒன்றரை மாசம் இருக்கும். ஒன்றரை மாசம் இருக்கும்ல இது சாப்பிட்டீங்க? ஒன்றரை மாசம் மேலேயே இருக்கும்.
லெக்கா விங்ஸா?
பாப்கார்ன் பாப்கார்ன் ஒண்ணு, அவளுக்கு ஃப்ரைட் சிக்கன் சொல்லு நல்லா இருக்கும்.
பாப்கார்ன் எப்படி சார்?
இங்க
அதான் அதான் ஃப்ரைட் சிக்கன் விங்ஸா லாலிபப்பா?
விங் தொட தொட வாங்க சொல்லிட்டியா?
விங்ஸா? அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
இவன் என்னடி ஆல்ஃபான்னு ஏதோ ஒரு கடை சொன்னேன் அப்படிங்கிறா.
நான் கடை தேடிட்டு இருக்கேன், எனக்கு சத்தியமா தெரியாது.
நான் ஆல்ஃபாம் சிக்கன் சொன்னதுக்கு
யா முடிஞ்சா
நீ உங்களுக்கு நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க இல்லையா?
என்னது? நான் தான்
ஆல்பான்ற சிக்கன் ஒண்ணு சீன் எனக்கெல்லாம் தெரியும்.
ஆல்ஃபாம் ஒரு சிக்கன்.
ஆல்பா நான் ஆல்பான்னு கடை தேடிட்டு இருக்கேன். இங்க வந்து நைட் பேர்டுன்னு இருந்துச்சு. கடை பேர் என்னடி சொன்னீங்கன்னு கலாய்க்க கேட்டு என்ன கலாய்ச்சிட்டா.
இதுக்குதான் கொஞ்சமாவது படிக்கணும் அப்படிங்கிறது.
நீயா தெரிஞ்சிருந்து நீ என்னை பேசினா நான் ஒத்துக்குவேன். இவர் சொல்லி தந்தா உனக்கே தெரியும்.
சரி, இப்ப நான் ஒன்னு சொல்றேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பெல்லிங் சொல்லு.
C O N S T A T R T R construction T
TR
TR
R A C T I
டிஆர்ஏசிடிஐஓ AC இல்லையா?
ACT ஏர். நீ சொல்லு.
K C C O N S T R A
construction spelling. Super. நீ சொல்லு.
C A T I O N C I T A T I O N construction.
இவளுக்கு தப்பு. நீ சொல்லு.
அவளே தப்பா. அப்புறம் திரும்ப
இங்கிலீஷ் தமிழ்ல எல்லாம் என்கிட்ட போட்டி போட முடியாது. ஏதாவது வாய் பேசுனா ஏதாவது இதுக்கு ஸ்பெல்லிங் கேட்டுருவோம்.
போட்டி போட முடியும். இரண்டாவது திருமணம்
ஏ அது அது தப்பு சீரியஸா. அது ஒரு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது, இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற ஒரு வேர்டை குடிக்க குறிக்கிறது.
அன்னைக்கு ஒரு டைம் போட்டீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா
அது வந்து எனக்கு தெரியல. இரண்டாம் வருடன்னு சொல்ல எனக்கு தெரியல, இரண்டாவது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன்.
தமிழ் அடிச்சுக்க முடியாது.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல நான் அழிச்சு அடிச்சுக்கவே முடியாது. சரி வா வா வா, அடுத்த கொஸ்டின் கேட்கலாம் வா. நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்போம்?
எப்பயுமே வந்து கான்ட்ரிபியூஷன்
எக்ஸ்டென்ஷன். எக்ஸ்டென்ஷன்
ஏன் ஏன் டன் டன் வச்சு கேக்குற வேற ஏதாவது இருக்கு.
What that இந்த மாதிரி கேட்கலாம்.
அப்படி இல்ல.
அப்படி இல்லை, his AC he இந்த மாதிரி
ah
அம்மா ஐயோ குத்திட்டே இருக்காடா. சொல்லு. Extension.
extension E E X E extend
இஎக்ஸ்இ இல்லைங்க இஎக்ஸ்டி.
extension super.
super. உங்களுக்கு
இந்த கான்ட்ரிபியூஷன் ஆக்ஷன்
Ton டன்லாம் கேட்டுட்டு கூடாது.
அவ்வளவுதான் கேட்பேன்.
உங்களுக்கு அந்த டன்னு மட்டும் தெரியும். ஏன்னா எஸ்ஏடிஐ ஒன் இதெல்லாம் வந்து ஈஸியாக தெரிஞ்சு வச்சதுனால அதுலேயே கேட்பா.
T I O N T I O N S T R
டிஐஓஎன்லேயே நல்லா கேட்பா.
நீங்க ஏதோ பெருசா கேட்கணுங்க.
A.
பெருசாக தான் சொல்லுங்க. ஜங்ஷன்
ஜங்ஷன்லாம் ஈஸியா சொல்லு. இப்ப நிறைய அந்த எக்ஸ்க்ளூசிவ் இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன்ல வந்து சொல்றாங்களா, அதனால அந்த ஸ்பெல்லிங்லாம் சாருக்கு தெரியும். இந்த இடத்துல இது டிஃப்ரெண்டா.
யோசிச்சு வைங்க, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ஆமா போலாம்.
டிரான்ஸ்பரண்ட் ஸ்பெல்லிங் சொல்லுங்க. டிரான்ஸ்பரண்ட்
நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ இதுக்கப்புறம் இதை ஆஹா இதுக்கப்புறம் யார்ட்டையும் இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது.
அவ தெரியும். அப்படிலாம் கேட்பேன், அதெல்லாம் கேட்பேன், அதெல்லாம் கேட்பேன்.
நான் ஒரு முட்டாள்னு ஒத்துக்கணும், ஓகேவா?
ஏன்னா இவனுக்கு தெரியாது.
ஏதாவது ஒரு ஊதியம் இருந்தால் தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ஊதியமா?
ஆமா, ஏதாவது ஒன்று வேணும்ல, இருந்தால் தான் நான் பதில் சொல்ல முடியும். நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ டிரான்ஸ்ஃபர் பேசணுக்கு இல்லை டிரான்சாக்ஷனுக்கு எதை வேணா சொல்றேன்.
இல்ல வேற ஏதாவது சொல்றேன், வேற ஏதாவது சொல்றேன். இல்ல டிரான்சாக்ஷன் டிரான்ஸ் அது ரொம்ப கம்மி இது
சரி, நீ எது வேணா சொல்லு. சொன்னதுக்கு அப்புறம் நீ வந்து நான் தான் ஒரு முட்டாள் அப்படின்னு இதே லைவ்ல சொல்லணும், ஓகேவா?
வாய்ப்பே இல்லை. நான் முட்டாள்லாம் இல்ல, அவங்களுக்கு தெரியாதுங்க.
அப்ப கேள்வியே கேட்கக்கூடாது.
சோ கொஞ்சம் கத்து கொடுத்துக்கிறேன்.
ஆமாங்க, எனக்கு நடிக்க தெரியாதுங்க. எங்க அப்பா ஆக்ஷன் சொன்னாதான் நடிக்க சொல்லி கொடுத்துட்டு போறீங்க.
நாங்க இங்க பாரு
அவ உள்ள வந்து குத்தி
இதே வார்த்தையை நான் எங்க அப்பா எங்க அப்பா இல்ல
யாரும் நாங்க வந்து ப்ரொமோஷன் திருநெல்வேலி இப்படிதான் எங்களுக்கு படிக்க தெரியும்.
குத்தி ரத்தம் ரத்தம்.
சமைச்சேன்.
திருநெல்வேலி திருநெல்வேலி வேற
திருநெல்வேலி
எங்க இல்ல எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா
என்ன
நெய் நெய்
நாய் ப்ரொமோஷன், மயில் ஜுவல்லரி, சின்ன எங்களுக்கு தெரியும்.
சரியான ஸ்பெல்லிங் மிஸ்டேக். எங்க அப்பா வந்து ஒரு நெய் ப்ரமோஷனுக்கு நாய் ப்ரமோஷன் போட்டிருக்கு. ப்ரமோஷன்னா ப்ரமோஷன் போடாது, ப்ரமக்ஷன் ப்ரமக்ஷன்
ப்ரொமோஷன் சி வந்துரும்.
பிஆர்ஓ எம்சிடிஐஓஎன்.
சிடிஓஎன்.
ப்ரமக்ஷன் இந்த மாதிரி தான் போட. எங்க அப்பா ஏதாவது ஏதாவது இங்கிலீஷ்ல பேசல அப்பா, எனது ஏதாவது ஒன்று சொல்லும், ஏதாவது கேர்ஃபுல்லா இருந்துக்கோ அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
திருநெல்வேலி திருநெல்வேலி.
கேர்ஃபுல் ஸ்பெல்லிங் சொல்லு அப்புறம் நீ சொல்லு அவ்வளோ டென்ஷன் ஆயிடும் எங்க அப்பா.
அப்படி அமைதியாயிரு.
இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படிதான் டென்ஷன்ல மானத்தை வாங்குறாளுங்க
அம்மாட்ட புலம்பிட்டு
இங்க பாருமா அப்படின்னு.
இந்தா
எங்கேயா போய் உட்காருங்க.
come on come on come on come on come on. என்னடா பல்ல மேடா இருக்குது. நீ இப்படி இருந்தா எப்படி உட்கார?
இந்த வச்சுக்கோங்க.
நீங்க
போனே இருக்காங்க. வரட்டும் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டு தொட்டுட்டு
நீ சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும்.
எது?
ம் ம்
நீங்க என்ன பண்ணீங்களா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்காடி. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து படத்துக்கு வந்திருக்கோம். என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, எங்க போஸ்ட் எதுவுமே காணோம்.
இங்க இதுதான் கூடலூர் கோணக்கண்ண, Gudalur கோணக்கண்ண.
Good bad ugly. Good bad ugly வந்திருக்கோம். நான் வந்து இந்த நாங்கள் வந்து அந்த படத்தை பார்த்துட்டோம், இப்போ வந்து பார்க்கல. ஸோ இவளுக்காக இன்னொரு தடவை வந்திருக்கோம். ஏய் லேகா எக்ஸ்பிரஷன்.
நீ அல்ட்ராலஜி எடுத்துட்டு இருக்கியா? மூஞ்சிய அல்ட்ராலஜி எடுத்துட்டு இருக்கியா?
ஆ இல்ல, மூஞ்சி ஃபுல்லா க்ளோஸ் அப்ல காமிச்சிட்டு இருக்கேன்.
ஜோசப்லாம் அப்படிதான் இருக்கும்.
கூடலூர் கோணக்கண்ண. இனி லிஃப்ட்ல ஏற எப்படி பயப்படுவா பாருங்க.
நான் பயப்பட மாட்டேனே.
ஏறிடுவியா?
நேரம் பயந்ததே இல்லையா?
இவ ஏறிடுவாளா? போன தடவை வந்தப்ப பயப்பட்ட மாதிரி இருந்துச்சு.
நான் எதுக்கு பயப்படணும்?
உங்க அம்மா
அம்மா தான் பயப்பட்டது.
அது பயப்படுறா?
ஓ, அது தடுமாறுனது பயம். ஐயோ, நீங்க பயப்பட்டீங்களா இப்ப? நீங்க?
எஸ், நான் எம் vlogger.
நீங்க ஒரு லெவல் இருக்கீங்க சாரு, நீங்க ஒரு லெவல் இருக்கீங்க வயிற்றுல. கருப்பு
என் கூட கம்பேர் பண்ணும்போது நீ கருப்பு தான்.
நேச்சுரல் பியூட்டினா
நான் நேச்சுரல் பியூட்டி தான்.
உண்மையில எனக்கு மேக்கப் போடலையே
ஏ தொடச்சுக்கோ, எவ்வளவு வேணா தொடச்சுக்கோ,
வரும்.
வராது.
வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கு. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு தலைக்காக வந்தோம், இப்போ
படம் போட்டாச்சு. அர்ஜுன் தாஸ்க்காக வந்திருக்கீங்க.
கரெக்ட்.
என்னங்க
படம் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா? யார் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? அர்ஜுன். ஏய் தலை.
நான் ட்விஸ்ட் எதிர்பார்க்கல எனக்கு டபுள் கேரக்டர்
இன்னும் நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்துல பாரு.
நீங்க தான் டேரக்டரா?
பெரிய ட்விஸ்ட் நீ கண்டிப்பா நீ.
நீங்க தான் டேரக்டரா? நீங்க தான் டேரக்டரா?
ஆமா நான் இல்ல பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு. ஆனா அது வந்து நீ இப்ப இடையில கூட நீ கேட்ட அந்த ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு. அது படம் எண்ட்ல உனக்கு தெரியும், எண்டுல தான் தெரியும். ஏகே ஏகே ஐயோ தெரியாம சொல்லிட்டா விடுறான்.
போய் பார்த்தா எல்லாரும் சந்தனம் வச்சிருந்தோம்ல, பயங்கரமா இருந்துச்சு. உள்ள போய் கண்ணாடியை பார்க்கும்போது
எனக்கு தான் நல்லா இருக்கு.
உனக்கு நான் வச்சு விட்டா நல்லா இருக்கு.
எனக்கு எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஜெய் காளி போலாமா உள்ள?
ம்.
வாங்க போலாம். குட் பேட் அக்லி பாக்குறோம்பான்னு அவங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கு அவங்க அப்பா இங்கிலீஷ் படத்துக்கு ஏன் போறீங்க?
என்னம்மா இங்கிலீஷ் படத்துக்கு போயிட்டீங்களா அப்படின்னு கேக்குது.
படம் வந்து சீரியஸா போச்சு. அது எங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னா இருந்துச்சு. எங்க ஃபேமிலி கேரக்டர்லாம் வச்சு கொஞ்சம் மெர்ச் பண்ணி பேசிட்டு இருந்தோம். அதுல வந்து லேக்கா வந்து அந்த ஹீரோயினோட ஹீரோயின் இல்ல, அந்த விஹான் விஹானோட ஆள் சுல்தானா. அஸ்வின் வந்து ஏகே, நான் வந்து த்ரிஷா அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறோம். விஹான் வந்து எங்க பையன்.
இதுல எதையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
எதுவுமே இல்ல, சும்மா நம்மளா நினைச்சுக்க வேண்டியதான். எங்க அப்பா வந்து அந்த இடையில ஒரு சிங்கர் பேர் என்ன
புலி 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 புலி
புள்ள, அது வந்து எங்க அப்பா. எங்க அம்மா வந்து சிம்ரன். அப்புறம் வந்து கிங்ஸ்லே வந்து என் தம்பி. பண்ணடி லேக்கா புலி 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 இடியாப்பலேக்கா பண்ணுங்க. படம் எப்படி இருந்துச்சு?
ஏன்னா நம்ம ஃபேமிலி வச்சு பேசினா கொஞ்சம் போரிங்கா போயிருக்கும். ஆனா இந்த படத்தை நம்ம காமெடி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஆனா இது வந்து நாங்க செகண்ட் டைம் பாக்குறோம். என்ன எங்க வீட்டுக்காரோட அப்பா இருக்காரு.
ஓ, நீங்க த்ரிஷாவா?
ஏ ஏய் போடிங்க நாயே.
த்ரிஷா இப்படி இருந்து நான் பார்க்கலையே. புலி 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 அப்பா வச்சன் சாங் நான் ரீக்ரியேட் பண்றேன் சரியா?
புலி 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 புள்ள பொட்டு பொட்டு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் பொட்டு வச்சிருந்தாங்க.
முடியல அந்த மாதிரி ஸ்ட்ரைட்னிங் வச்சு உள்ள அப்படி இழுத்து விட்டு விட்டுங்களே.
பொட்டு பெருசா ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்.
A K A K garden.
Hi A K, Malaysia போலாமா?
மலேசியால மும்பை.
மும்பை இல்ல, மலேசியா. மொத்த மலேசியாவும்.
மலேசியா டைலாக் கேட்டா போல, வேற ஒன்றும் இல்லை.
போலாமா ஏகே?
அந்த பக்கம் டோர் ஒழுங்கா சத்தம். வாடி நீ வேற. எது த்ரிஷாவா?
நான் தான் த்ரிஷா. டே வந்து முடிஞ்சிருச்சு சூப்பரா.
கரெக்டாக மணி பன்னெண்டு.
எப்படி போச்சு day?
Good good bad ugly.
English படம் தான்.
ஏகே
அவாய்ட் பண்ணிரு சாமி. நானே ஒரு தலை
மாமா, இப்ப அவளை நீங்க த்ரிஷான்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறேன்.
இல்ல, நானே ஒரு தலை ஃபேனு, கண்டிப்பா அதை சொல்ல மாட்டேன்.
ஸோ டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. அஹ் நாளைக்கான vlog வந்து அப்படியே பார்ப்பீங்க. நாளைக்கு vlog எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில்.